ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசினஜ தீமகி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரே சமயத்தில் 2-3 தொழில் செஞ்சு மிகப்பெரிய அளவில் பொருளாதார முன்னேற்றம் யாருக்கு அமையும், அதே போல் கங்கண ரேகை, அதாவது மணிக்கட்டில் ரிஸ்ட் வாட்ச் கட்டுவில் ரிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துல மணிக்கட்டில் நிறைய ரேகைகள் இருந்தால் அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, ஒருவர் ஒரே டைமில் 2 தொழில் 3 தொழில் செய்யணும்னா அவருக்கு விதிரேகை ஒன்றுக்கு மேற்பட்ட விதிரேகை இருக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு விதி. படத்தில் பாருங்கள், உள்ளங்கையில் இருக்கக்கூடிய விதிரேகை சுக்கிரமேட்லேருந்து ஒன்று ஸ்டார்ட் ஆகிருக்கு, சந்திரமேட்லேருந்து ஒன்று ஸ்டார்ட் ஆகிருக்கு, அதனோட சந்திரமேட்லேருந்து சப்பா இன்னொரு விதிரேகை ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதே சந்திரமேட்டில் இது மாதிரி ஒரு பேரலான லைன் சின்னதாக இருந்தால் அது பயணரேகை, அதுவே நீண்டு இருந்தால் அது விதிரேகை தான். ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட விதிரேகை இங்கே ஃபார்ம் ஆகிருக்கு. இதில் வந்து என்ன தெரியுதுன்னா, ஜாதகர் ஜாப் பார்த்துட்டு சைடில் பிஸ்னஸும் பண்ணுவார். உதாரணத்துக்கு ஒரு ஆஃபீஸில் குமாஸ்தாவாக இருந்துக்கிட்டு சைடில் வட்டிக்கு பணமும் கொடுப்பார். இந்த பக்கம் ஒரு 5 பேர் வச்சு டிஃபன் கடை, டீ கடை, பஜ்ஜி போண்டா கடையை நடத்துவார். ஸோ ஒரே டைமில் 2-3 வருமானம் வருதுங்களா? இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இது எப்படி வேணாலும் இருக்கலாம். அது மல்டிநேஷ்னல் கம்பெனியாக இருந்தாலும் சரி, உலகம் ஃபுல்லும் ஓப்பன் பண்ணியிருக்க கம்பெனிக்கும் இதே மாதிரி ஒரு அமைப்பு தான் பொருந்தும். அதனால் சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, அதாவது எறும்பு விற்றாலும் யானை விற்றாலும் விற்கிற மெத்தடு ஒன்றுன்னுவாங்க. அதுபோல் அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ மிகப்பெரிய டெக்னாலஜி தொழிலோ எதுவாக இருந்தாலும் சரி, விதிரேகம் ஒன்றுக்கு மேற்பட்டு இருந்தால் ஒன்றுக்கு மேற்பட்டு வரணும் அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதே போல் அவருக்கு பணத்தட்டுப்பாடு வராது, சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் மேனாக வருவார். கட்டாயம் மல்டி மில்லியனராக கோடீஸ்வரராக இது போன்ற அமைப்பு இருந்தால் ஏற்படும். அதுவும் சுக்கிரமேட்லேருந்து இந்த ரேகை ஸ்டார்ட் ஆகிறதால அவருக்கு திருமணத்துக்கு பிறகு இந்த யோகம் மிகப்பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆகும். அல்லது அவருக்கு வரக்கூடிய பெண்ணால், ஒரு பெண் ரிலேஷன்ஷிப்பால், ஆணாக இருந்தால் பெண் ரிலேஷன்ஷிப், பெண்ணாக இருந்தால் ஒரு ஆண் ரிலேஷன்ஷிப் அப்படி வச்சுக்கலாம். பெண்ணாக இருந்தால் ஒரு ஆணால் முன்னேற்றம் வரும், தொழில் முன்னேற்றம் வரும். அதே ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணால் தொழில் முன்னேற்றம் வரும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இவருக்கு ரிஸ்ட்டில் 4க்கும் மேற்பட்ட ரேகை இருக்குது பாருங்கள். அதாவது 2 ரேகை இருந்தால் நார்மலான ஒரு வாழ்க்கை, 3 இருந்தால் நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு வாழ்க்கை, 4க்கு மேலாம் இருந்தால் ரொம்ப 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 ரேர், ரொம்ப ரொம்ப ராயல் லைஃப், லக்ஸரி லைஃப், பல கோடியில் மிதக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சொகுசு வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய ஒரு அரசனை போன்று திகழக்கூடிய ஒரு நல்ல யோகம் தான். உங்களுக்கு 3க்கும் மேற்பட்ட ரேகை, கங்கண ரேகை ரிஸ்டில் இருந்ததுன்னா, அதை மணிக்கட்டில் இருந்ததுன்னா மிகப்பெரிய தனலாபத்தை நீங்கள் அடைவீங்க. அதே போல் தனலாபம் ஒருத்தருக்கு மிகப்பெரிய அளவில் கிடைக்கணும்னா இம்மன்ஸ் வெல்த்துன்னு சொல்லுவாங்க. அது சூப்பர் ஸ்டார் ரஜினி சாராக இருக்கட்டும், சிரஞ்சீவி சாராக இருக்கட்டும், கூகுள் சுந்தர் பிச்சையாக இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு தொடர்பு இருக்குது, ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்னென்னா சுக்கிர வளையம். சுக்கிர வளையம் இருந்தால் அவங்களுக்கு எண்ண முடியாத அளவுக்கு கவுண்டிங் பண்ணுறது மெஷினை வச்சுக்கக்கூடிய அளவுக்கு அவங்கக்கிட்ட பணம் இருக்கும், டெஃபினட்டாக இருக்கும். இந்த விதி பொய்க்கவே பொய்க்காது. நிறைய பேரோட கையில், அதாவது விவிஐபி கையில் பல கோடிகள் புரளக்கூடிய விவிஐபிகளுடைய கையில் பார்த்தா இந்த அமைப்பு ரேகை இருக்குது. இதை பாருங்கள். இதே ரேகைக்கு மேலே புதன் விரல், சூரிய விரல், சனி விரல், இந்த மூன்று மேட்டுக்கும் அடியில் கனெக்ட் பண்ணுற போல் ஒரு பிறை போன்ற வடிவம் இருக்குது பாருங்கள். இதுதான் சுக்கிர வளையம். இந்த சுக்கிர வளையம் இருந்தால் டெஃபினட்டாக அவங்க பல கோடிகளுக்கு அதிபராக இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அவங்களுக்கு வந்து எண்ண முடியாத அளவுக்கு எண்ணிலடங்கா பணம் அப்படின்னா இது இவங்களுக்கு தான். எண்ண முடியாத அளவுக்கு பண வருமானம் வரும். அதே போல் ஒருத்தர் ரொம்ப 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 சொகுசு வாழ்க்கை அனுபவிக்கணும் அப்படின்னா சுக்கிரமேடு நல்லா உப்பலாக இருக்கணும். எந்த குறுக்கு ரேகைகளும் அந்த படுக்கை ரேகைகள், விலங்கத்தை குறிக்கக்கூடிய படுக்கை ரேகைகள் சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடாது, மச்சம் இருக்கக்கூடாது, கிராஸ் இருக்கக்கூடாது. இது மாதிரி எந்த தீய ரேகையும் இல்லாமல் படத்தில் இருக்கிற மாதிரி செங்குத்து ரேகைகள் இருக்கலாம், அல்லது நீட்டாக க்ளீனாக இருக்கலாம், எந்த ரேகையும் இல்லாமல். ஒன்று இருந்தால் செங்குத்து ரேகை இருக்கணும், வெர்டிக்கல் லைன்ஸ். இல்லைன்னா முக்கோணம் சதுரம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒன்றுமே இல்லாமல் எம்டியாக இருக்கணும். எம்டியாக இருந்தாலும் யோகம்தான், ஓகேங்களா? ஆனால் அந்த குறுக்கு ரேகைகளோ கரும்புள்ளி மச்சங்களோ சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடாது. அப்படி அந்த கரும்புள்ளி மற்றும் குறுக்கு ரேகையில் இருந்தால் தரித்திரத்தை குறிக்கும், அலைச்சலை குறிக்கும், சொகுசு வாழ்க்கையை குறைக்கிறத குறிக்கும். அதனால் சுக்கிரமேடு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால், உப்பலாக இருந்தால், செங்குத்து ரேகையில் இருந்தால், முக்கோணம் சதுரம் இது போன்ற ஒரு அமைப்பு இருந்ததுன்னா டெஃபினட்டாக அவங்க நல்லா சொகுசு வாழ்க்கை அனுபவிப்பாங்க. சொகுசு வாழ்க்கை யார் அனுபவிப்பா? கஷ்டப்படாமல் எந்த வேலை வெட்டிக்கும் இல்லாமல் அடி நீட்டாக காரில் போகிறது, நீட்டாக ஆஃபீஸ் போகிறது, நீட்டாக வட்டி ஃபைனான்ஸ் பண்ணுறது, இது மாதிரி வேலைக்கு யார் இருப்பா? கோடீஸ்வரங்க தான் இருப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. அதே போல் செவ்வாய் மேட்டில் குறுக்கு ரேகையில் இருந்தால் நிலவுலன் வாங்கினா, ஒரு வீடு ரிஜிஸ்டர் பண்ணால் கொஞ்சம் டாக்குமெண்ட்லாம் செக் பண்ணி வாங்கணும். இல்லைன்னா அது போலியான பத்திரத்துக்கு காசு கொடுக்க வேண்டியிருக்கும். அது மாதிரி ஏமாந்துடாதீங்க, ஓகேங்களா? செவ்வாய் மேட்டில் குறுக்கு ரேகை இருந்தாலும் தரித்திரம் தான். நிலவுல சம்மந்தம் தரித்திரம், ரத்த சம்பந்தமான உறவுகளோட சண்டை சச்சரவு, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுல தடை, கோர்ட்டு கேஸு, வில்லங்கம் அப்படி இருக்கும். இது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க செவ்வாய் நதி தேவர் முருகப்பெருமானை ரெகுலராக வணங்கி முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றவங்க, அனாதை குழந்தைகளுக்கு ஒரு வேளை உணவை அன்னதானம் பண்ணால் மிக சிறப்பான யோகத்தை, தனலாபத்தை தரும். அதே போல் உள்ளங்கையில் உடைபடாத மணி ட்ரையாங்கிள் ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். இது வந்து மிகப்பெரிய தனப்பிராப்தியை, சேவிங்ஸை தரும். அதாவது பணம் எவ்வளோ வேணாலும் வரலாம், ஆனால் வரது மட்டும் முக்கியம் இல்லை, அதில் சேவிங் ஆகணும். வரக்கூடிய பணத்தை ஏதோ ஒரு ரைடு வந்து எல்லா பணத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது வேஸ்ட்டு தானே. இல்லை ஏதோ திருடன்ட்டு லாஸ் ஆகிட்டிங்கன்னா அது கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது வேஸ்ட்டு தானே. ஸோ பணம் வர்றது மட்டும் முக்கியம் இல்லை, பணம் சம்பாதிக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அதை சேர்த்து வைக்கணும், மல்டிபிள் பண்ணணும், ஏதோ ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மணி ட்ரையாங்கிள் உள்ளங்கையில் இருந்ததுன்னா, முக்கோணம் இருந்ததுன்னா உங்களுக்கு பணமும் நிறைய வரும், அதேமாதிரி நீங்கள் நிறைய சேர்த்தும் வைப்பீங்க. அதே போல் சுண்டூரில் நோக்கி வியாபார ரேகை நீண்டு இருக்குது பாருங்கள் இந்த கைரேகையில். இது வந்து மிகப்பெரிய ஒரு யோகமான ஒரு அமைப்பு. இது மாதிரி ஒரு அமைப்பு இருந்ததுன்னா டெஃபினட்டாக அவங்க மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் சாம்ராஜ்யத்தை உருவாக்குவாங்க. விளையாட்டாக ஒரு சின்ன கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி 1 100 ஆகி 100 1000 ஆகி லட்சமாகி கோடியாகி 1000 கோடியாகி 10,000 கோடியாகி 10,000 பேருக்கு வேலை தந்து ஒரு மிகப்பெரிய தொழில் நிறுவனத்தை நடத்தக்கூடிய அமைப்பை இது மாதிரி யோகக்காரங்க அடைவாங்க. ஆக மொத்தத்தில் உங்களுடைய கைகளில் இது போன்ற ரேகைகள் இருந்ததுன்னா, உடைபடாமல் எந்த தீய ரேகைகளும் குறுக்கு ரேகைகளும் இல்லாமல் இருந்ததுன்னா டெஃபினட்டாக நீங்கள் மல்டி மில்லியனர் அல்லது பில்லியனர் ஆவீங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பர்களே.